Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான முட்டை மசாலா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை மசாலா செய்ய ஃபஸ்ட்டு 5 முட்டையை எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பாதி அளவு தண்ணியை சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி தண்ணி அப்படியே கொதி வரட்டுங்க. தண்ணி கொதி வர சமயத்தில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். எல்லா முட்டையும் சேர்த்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம முட்டை நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி வச்சு ஃபில்டர் பண்ணி ஒவ்வொரு முட்டையை எடுத்துக்கலாம். மீதமுள்ள முட்டையை ஒரு வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா முட்டையும் ஃபில்டர் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண 10 பல் பூண்டு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா ஃப்ரை ஆனதும் பொடியாக கட் பண்ண கொஞ்சம் கோஸு, பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண குடமிளகாய் சேர்த்து ஒவ்வொன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்க 1 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் பொடியாக கட்டின கோசையும் சேர்த்து பொடியாக கட்டின குடமிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கோசும் குடமிளகாவும் ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லைங்க. இப்போ பாதி அளவுக்கு வதங்கினதும் அடுத்து ஒரு பெரிய பழுத்த தக்காளியை மிக்சியில் அரைச்சி நம்ம வெங்காயத்தில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ தக்காளியுடைய பச்சை வாசனை போனதும் 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து கூடவே 2 பிஞ்சளவு மிளகுத்தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த சமயத்தில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கடைசியாக 1/2 டீஸ்பூன் கசூரி மேத்தியை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டான முட்டை மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றது டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்ட் ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.